நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மோகினி மந்திரம். இது வந்து ஒரு கேரள பணிக்கர் எனக்கு இந்த மந்திரத்தை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தந்தார். அதை நான் பயன்படுத்தி பல பேருக்கு நன்மையாக இந்த கணவன் மனைவி பிரிவினையாக இருக்கிறவங்கள ஒன்று சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சில சில இதுகளுக்கு பயன்படுத்தி நல்ல ஒரு வெற்றி கண்ட முறை தான் இந்த மோகினி வசியம். இது வந்து விஷ்ணு அவதாரத்தில் மோகினி அவதாரம்னு இருக்குது. அதில் விஷ்ணு விஷ்ணுனுடைய மோகினி அவதாரத்தில் வந்தது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முறைப்படி நீங்கள் சொல்லி வரும்போது கணவன் மனைவி சண்டையாக இருக்கிறவங்க ஒன்று சேரலாம். அதே மாதிரி பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேரலாம். அதே மாதிரி வந்து எதிரியாக இருக்கிறவங்க வந்து எதிரியினுடைய நிலை மாறும். இந்த கடன் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவு நீங்கி பல வழியிலையும் வந்து ஏதோ ஒரு நன்மை வந்து சேரும். அந்த அளவுக்கு அந்த சக்தி வாய்ந்தது இந்த கேரள மோகினி வசிய மந்திரம். இதுக்கு வந்து இந்த மந்திரத்தை எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சூடம் பற்றி அவல் பொரி கடலை தேங்காய் வாழைப்பழம் இதுகளுக்கு ரொம்ப இதாக வச்சு பூ வந்து முல்லைப்பூ வச்சு இந்த இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே மகாமோகினி ஓங் நங் நமச்சிவாய நம. இந்திரன் தந்த நீரு, இறைவன் தந்த நீரு, சூல கபாலி பரமேஸ்வரி தந்த நீரு, என்னை விட்டு எதிரே நின்று என் முகங்கள் கண்ட பேர், என்னுடைய ம மனமுருகி என் என்னிடம் சேர வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லும்போது ஒரு பதினோரு நாள்லேயே வந்து இந்த மோகினியினுடைய உருவம் நம்மளுக்கு தெரியும். இதை வந்து எல்லாரும் செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாற்பது வயசுக்கு பின்னாடி இருக்கிறவங்க செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க தாராளமாக செய்யலாம். சின்ன வயசு, அதாவது இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அது வந்து அவங்க உடல்நிலையை பாதிக்குது அப்படின்றதுனால இதை வந்து ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு பின்னாடி இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். பல வழிகளையும் நன்மை வந்து சேரும். மிக்க நன்றி, வணக்கம்.